மாயாவரத்துலேருந்து திருவாரூர் போகக்கூடிய லைனில் பேரளத்தில் தான் இருக்கும். பேரளத்தில் எங்கே கார்த்தி அவுட்டரில் ரோடு வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நம்ம ஃபாலோவர்ஸு. ஸோ இப்போ அந்த அவுட்டரில் வரக்கூடிய ரோடில் தான் இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கேன். புது பிரிட்ஜு ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பேரளத்தினுடைய ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிரிட்ஜு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரா ஸ்கூலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ரோடு கிட்ட வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா இபி ஸ்டேஷன்ஸ்லாம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து அழகாக இறங்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க. ஸோ இங்கே இறங்குதா, இங்கேருந்து இறங்கி அப்படியே நம்ம மாயா ரோடை வந்து கனெக்ட் பண்ணுது. அங்கே வந்து இந்த ரோடு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம், இந்த புது ரோடு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ரயில்வே ட்ராக்கு, அதாவது கிராசிங் இருக்கும். அங்கே வந்து நிற்கிறதுக்கான வேலை இருக்காது. அழகாக வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குடைய அந்த ட்ராக்குக்கு மேலே தான் வந்து பிரிட்ஜ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட புது ரோடு வந்து ஸ்டார்ட் அப் ஆகுது. இங்கே சங்கரா ஸ்கூல் கிட்ட வந்து முடியுது. ஸோ இந்த அவுட்டர் ரோடு கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து திருவாரூர் டு மாயவரம் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பேரளம் இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் இந்த ரயில்வே கிராசிங்கில் வந்து நிற்காம அழகாக சல்லு சல்லுன்னு போயிடலாம். ஸோ இந்த ரோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பல ஊர்களில் வந்து வெளியே அவுட்டரில் ரோடு வருது. பட் ஆனால் பூந்தோட்டத்தில் மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். Bye, take care, love you all. Karthick Tamilan.